ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த கிருபை நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்து பதினாறு. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. First Peter chapter one verses fifteen and sixteen. But now you must be holy in everything you do, just as God who chose you is holy. For the scripture says, you must be holy because I am holy. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வருகைக்காய் நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில அவருடைய வருகைக்கு நீங்களும் நானும் பரிசுத்தமாய் நாம் நம்மை வாழ அர்ப்பணிக்க வேண்டுமா? இயேசு கிறிஸ்து பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் நானும் பரிசுத்த பிள்ளைகளாய் நாம் வாழ அவர் விரும்புகின்றார். வேதத்திலே அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக என்று. ஆமேன். ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்பட வேண்டும் என்றால் முதலாவதாக நாம் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவதாய் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஆமேன். ரட்சிப்படைந்து பரிசுத்தமாய் நம்மை தேவனுடைய வார்த்தையின்படி ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நாம் நடக்கின்ற போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் நடத்துகின்ற போது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாய் அவர் அவருடைய சித்தத்தின்படி வாழ நாம் அர்ப்பணிக்கின்ற போது அவர் எல்லாவற்றையும் பரிசுத்தமாய் நம்மை அவர் பாதுகாத்து வழி நடத்துவார். ஆமேன். தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறாராம். எனக்கு அன்பான தேவஜனமே, நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை நாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். எப்படி நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியும்? தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டுமா? எபேசியரில் நாம் வாசிக்கிறோம், சத்தியம் என்ற கச்சையை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். நீதி என்ற மார்க்கவசத்தை நாம் அணிந்திருக்க வேண்டும். சமாதானம் என்ற ஆயத்தம் என்னும் பாதரட்சையை நாம் போட்டிருக்க வேண்டுமா? விசுவாசம் என்ற கேடகமும் ரட்சண்யம் என்ற தலைசீராவோடு நாம் ஆவி என்னும் பட்டயத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கிருபை புரிவாராக. நாம் இருதயத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதம் சொல்கின்றது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதாம்.
நமக்காக அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவரும் மரண பரியந்தமும் உண்மையா இருக்க வேண்டுமாம். அப்பொழுது ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று என் வேதம் சொல்கிறது. இந்த நாளில நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? இனி காலம் செல்லாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அநியாயத்தை அநியாயத்தை விட்டு விட்டு பரிசுத்தம் பரிசுத்தம் வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டும். பரிசுத்தமாய் வாழும்படி நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்மை அவர் அசுத்தத்திற்கு அழைக்கிற தேவன் அல்ல, பரிசுத்தத்திற்கு அழைக்கிற தேவன். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கரைப்படுத்தாதபடி நாம் தேவனுடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மை நாம் அர்ப்பணித்து வாழ வேண்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று என் அன்பான தேவச்சனமே, இந்த நாளிலே கர்த்தருடைய கரத்திலே நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறாராம். அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னீங்களே தகப்பனே, நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தமாய் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் அர்ப்பணித்தார்களோ இந்த நாளிலே அவர்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதுமாய் நீர் பரிசுத்தப்படுத்தும்படியா நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. உம்முடைய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட உம்மோடு கூட எப்போது வந்து நாங்கள் ஜீவிக்க ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you.